வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் தலைமை அலுவலகத்தில் 76வது குடியரசு தின விழா கொண்டாட்டம். நாட்டின் 76வது குடியரசு தினம், அரசமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை குறிக்கும் வகையில், பவள விழாவாக ஜனவரி 26-ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக, சென்னை கோயம்பேட்டில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் பூச்சி எஸ்.முருகன் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். முன்னதாக, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மேலாண்மை இயக்குனர் ஜி.எஸ்.சமீரன் அதன் தலைவர் பூச்சி எஸ்.முருகன் அவர்களை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். மேலாண்மை இயக்குநரை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் செயலாளர் மற்றும் பணியாளர் அலுவலர் ரா.பாலசுப்பிரமணியன் புத்தகங்கள் வழங்கி வரவேற்றார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் தலைமை பொறியாளர்கள் கண்ணன், சரவணன், உதவி செயலாளர் தீனதயாளன், உதவி பொறியாளர் சந்திரசேகர் உள்ளிட்ட துறை சார்ந்த உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.